உற்சாகம் ஆகுதோ இல்லையோ, விலங்கு நல ஆர்வலருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வேட்டை டைம். ஏன்னா அப்போ வந்து நாங்கள் அந்த நிறுத்துறோம் அப்படின்னா பிரபலம் மீடியா வந்து அதை ஹைலைட் படுத்தும். அவங்க நோக்கம் என்னன்னா இதை நிறுத்தணுன்றத இப்ப இப்ப வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, நிறுத்துறோமோ இல்லையோ, நிறுத்துறோம்னு நம்ம காமிச்சிட்டா நமக்கு வந்து வசூல் பண்றதுக்கு வசதியா இருக்கும். தொண்ணூத்தி ஏழு எட் எட்டுல வந்து பீட்டா அமைப்பு இந்தியாக்குள்ள வராங்க. குறிப்பா அவங்க வந்து நகர்ப்புறத்துல இருக்கிற விலங்கு சார்ந்த விஷயங்கள்ல வந்து குறி வைக்கல. இருக்கிற இப்ப ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், இல்ல ரேக்லா, கம்பாலா, இது என்ன சிக்கல்னா நகர்ப்புற மக்களுக்கு இது புரிதல் இல்லாம வந்து இதெல்லாம் வந்து ஒரு காட்டு மிராண்டி நிலம் வச்சிருக்கவங்கன்ற சில சமூகங்கள் தான் குறிப்பா இருப்பாங்க. அந்த சமூகத்திலே நிறைய பேருக்கு நிலம் இல்லாம இருக்கும். இப்போ வந்து நிலமே இல்லாத சமூகங்கள் இருக்கு. இது வந்து இப்படிதான் காலப்போக்கில் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழ்நாட்டுல போகாத பிளாக் கிடையாது. அதாவது பிளாக் மாவட்டம் இல்ல, எல்லா பக்கமும் சுத்தி இருக்கேன். ஓரளவுக்கு வந்து இந்தியாவிலும் சுத்தி இருக்கேன். ஒரு கிராமிய ஒரு விஷயம், ஒரு திருவிழா, ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு வழிபாடு, அந்த மாதிரி ஒரு விஷயம் சாதி பாகுபாடு சுத்தமா இல்லாத ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டு. வந்து மாறணும் திருந்தணும்னு சொல்ல மாட்டேன். மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் தான் வேணும், நான் சுற்றுச்சூழலை பாதிக்காம என்னால சந்தோஷமா வாழ முடியுமான்றது அவங்க யோசிக்கணும். ஸோ நிறைய விழிப்புணர்வு இருக்கு. தமிழ்நாடு மாதிரி ஒரு அந்த விழிப்புணர்வு எந்த மாநிலத்திலும் இல்லை. பரவலா இருக்கு. சென்னை அப்படின்னு இல்லாம பரவலா எல்லா பக்கமும் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருக்கு சொன்னது என்னன்னா வந்து ஆடு மாடு வளர்க்கவங்களாம் வந்து அரசு வேலை. உடனே எல்லாரும் வந்து கிண்டல் அடிப்பாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா வந்து ஒண்ணு லைஃப் ஸ்டாக் பாஸ்டரலிசம் அப்படின்றது ஒரு important contributor to economy, village economy. அதாவது வந்து வறட்சி இருந்ததுன்னா வந்து பொழைக்கிறதுக்கு வந்து ஆடு மாடு தான். ஆடு மாடு ரெண்டு ஆடை வச்சு வயசானவங்க இருக்காங்க, எண்பது வயசு இருப்பாங்க, அவங்களுக்கு அரசாங்கம் பென்ஷன் கொடுக்கறது இல்லை, எந்த விவசாயிக்கும் பென்ஷன் கிடையாது.
வணக்கங்கண்ணா. அண்ணா, ஜல்லிக்கட்டு விஷயமா நீங்க நிறைய களப்பணிகள் செஞ்சுட்டு வர்றீங்க. இப்ப ஜல்லிக்கட்டு மீது மறுபடியும் தடை அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ஜல்லிக்கட்டு இப்ப எல்லாருக்குமே வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து உலகம் முழுக்க பிரபலம் அடைந்த விஷயம். எல்லாரும் களத்துல இறங்கினாங்க, செஞ்சாங்க, சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. பட் அதுக்கப்புறம் வந்து பீட்டாவும் இதர சில அமைப்புகள், அதான் விலங்கு நல ஆர்வலர்னு சொல்லிக்கிற அமைப்புகள் வந்து தமிழ்நாடு இந்த சட்டத்தை இயற்றுனது வந்து தவறு, அதை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆஹ் தொடர்ந்தாங்க. நாங்களும் வந்து அந்த கேஸ்ல வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போய் அப்ப ஆனா அந்த வழக்கு முடியாம தான் இருக்கு இது வரைக்கும். அதாவது எப்படின்னா தமிழ்நாடுக்கு இந்த விஷயத்துல வந்து சட்டம் இயற்றுறது லீகல் ஸ்டாட்டஸ் இருக்கா இல்லையா, கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிற விஷயம் அப்படின்றது வந்து. ஆனா அது எப்படி நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா சட்ட நிபுணர்கள் இது இதை என்னோட தெளிவா சொல்ல முடியும். ஒரு கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிற விஷயத்த வந்து நம்ம நமக்கு தேவைப்பட்ட சட்டத்தை இயற்றி அதுக்கு வந்து ஜனாதிபதியோட அனுமதி பெற்று நம்ம வந்து சட்டமா மசோதாவை சட்டமாக்கியிருக்கோம். இது பண்ணலாமா வேணாம்ன்றது வந்து கான்ஸ்டியூஷனே கேள்வி கேட்கிற மாதிரி விஷயம். இப்போ ஜல்லிக்கட்டுன்னு விட்டுருவோம், வேற ஒரு விஷயத்துக்கு வந்து இதே மாதிரி ஒரு சட்டம் இயற்றி நம்ம பண்றோம் அப்படின்னா அது பண்ணக்கூடாதுன்னா தமிழ்நாடுக்கு சட்ட இயற்றத்துக்கு உரிமை இருக்கா இல்லைன்ற மாதிரி, அதாவது மாநிலங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் எழுப்பும் வந்து. ஸோ என்னோட கருத்து என்னன்னா வந்து ரெண்டாவது என்ன பார்க்கறோம்னா வந்து மார்கழி மாசம் பிறந்தாலே வந்து ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் உற்சாகம் ஆகுதோ இல்லையோ, விலங்கு நல ஆர்வலருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வேட்டை டைம். ஏன்னா அப்போ வந்து நாங்கள் வந்து நிறுத்துறோம் அப்படின்னா பிரபலம் மீடியா வந்து அதை ஹைலைட் படுத்தும். அவங்க நோக்கம் என்னன்னா இதை நிறுத்தணுன்றத இப்ப இப்ப வந்து நான் எப்படி பார்க்கறேன்னா, நிறுத்துறோமோ இல்லையோ நிறுத்துறோம்னு நம்ம காமிச்சிக்கிட்டா நமக்கு வந்து வசூல் பண்றதுக்கு வசதியா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை நிறுத்தணும், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்றது வந்து அதுதான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் நாங்கள் முதல்ல சொல்லிட்டு இருக்கோம். அவங்க நோக்கம் விலங்கு கிடையாது, விலங்கு நலம் அப்படின்ற ஒரு பேர்ல அவங்க செய்யக்கூடிய பொருளாதார அரசியல்.
ஜல்லிக்கட்டு மீதான ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு மாஃபியாவுடைய தாக்குதல்னு சொல்றீங்களா?
மாஃபியான்ற வார்த்தை வந்து அப்படி பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு நம்ம எப்படி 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 சொல்லணும், மாஃபியான்றத வந்து கார்டல், கார்பரேட்டைசேஷன் அந்த மாதிரி வந்து கார்பரேட்னா வந்து எல்லாருமே கம்பெனி இருந்தாலே கார்பரேட் அப்படின்றத விட நான் மட்டும் தொழில் செய்யணும், நாங்க மட்டும் தொழில் செய்யணுன்ற மாதிரி ஒரு வடிவமைப்பு உருவாக்குறது தான் வந்து கார்டலைசேஷன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இயங்குற நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க. அதாவது வந்து அவங்க மட்டும்தான் விதையா இருக்கட்டும், இல்ல பாலா இருக்கட்டும், மருந்தா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கு. அங்க வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் கொண்டு போய் சேர்க்கணுன்றதை விட வணிகம், குறிப்பா லாபம், அந்த நோக்கம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து இந்த மாதிரி விஷயம் எப்படின்னா வந்து ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு குடும்பத்துக்கு இருக்கிற கையில இருக்கிற விஷயத்த மொத்தமா ஒரு நிறுவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இது எல்லா துறையிலையும் பண்ணணும் அப்படின்றத கார்பரேட்டைசேஷன். இது ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏன்னா வந்து பரவலாக ஒரு காளைகள் வீட்டோட வளர்த்து இப்போ அதுல இருந்து ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் பால் வருதுன்னா அது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து அது போடுற சாணி கொண்டு இயற்கை விவசாயம் பண்ணி, இல்லை இயற்கை இயற்கை ரசாயனம் போடுறவங்க கூட ஆஹ் தொழு உரம் எப்படி இருந்தாலும் போடுவாங்க. அது அதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் இது எல்லாமே வந்து சந்தையில வந்து விற்கக்கூடிய பொருட்கள். இதை வாங்காம ஒரு ஒரு வடி ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல இங்க, அதை கைப்பற்றணுன்றது தான் நோக்கம். ஸோ அதுக்கு வந்து பலகோண முக்கோணன்றதுல பலகோண ஒரு தாக்குதல் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதைத்தான் நாங்க பெரும்பாலும் வந்து அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம். ஏன் இந்த மாதிரி பண்றாங்க, அதுல நம்ம பக்கம் என்ன இருக்கு, அதாவது நம்மளோட வலுவு வந்து எப்படின்னா எதிரியோட வலுவை வச்சுதான் நம்ம வலுவு. நம்ம எதிரி ஸ்ட்ராங்கா இருக்கான், நமக்கு தெரியாம இருந்திருக்கு அவன், ஏன்னா நம்மள ஸ்ட்ராங்கா பார்த்துருக்கான் அவன். இதுதான் அதோட முக்கிய கருத்து.
ஜல்லிக்கட்டு போராட்டத்துடைய துவக்கம் அது எப்படி இவ்வளவு பெரிய ஒரு வரலாறு சிறப்புமிக்க ஒரு போராட்டம் ஆச்சு, அது எப்படி முடிஞ்சது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பிரச்சனை வந்து தொண்ணூத்தி ஏழு எட் எட்டுல வந்து பீட்டா அமைப்பு இந்தியாக்குள்ள வராங்க. அப்ப அது வந்த அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா வந்து இந்த மாதிரி குறிப்பா அவங்க வந்து நகர்ப்புறத்துல இருக்கிற விலங்கு விலங்கு சார்ந்த விஷயங்கள்ல வந்து குறி வைக்கல. கிராமப்புறத்துல இருக்கிற இப்ப ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், இல்ல ரேக்லா, கம்பாலா, ஒரு ஒரு அதாவது இல்லைன்னா வந்து இப்போ வந்து உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா வந்து இப்போ பஞ்சாப்ல நடக்கிற சில விஷயங்கள், அந்த மாதிரி கிராமப்புற மக்கள் அவங்க கையில வச்சிருக்கிற விலங்கு. இது என்ன சிக்கல்னா, நகர்ப்புற மக்களுக்கு இது புரிதல் இல்லாம வந்து இதெல்லாம் வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனம், இது பழமைவாதம் அப்படின்ற ஒரு, அதாவது அடிப்படை விஷயம் என்னன்னா, நான் வசந்துட்டேன், நான் சிந்தனையில வசந்துட்டேன் அப்படின்ற கீழே இருக்கவங்களாம் வந்து பின்தங்கி இருக்கான், நான் உன்னை திருத்துறேன் பாரு அப்படின்றத வந்து ஒயிட் மேன்ஸ் பேர்டன் அப்படின்னுவாங்க கொலோனியலிசம்ல வந்து நான் உலகத்தையே வந்து நான் மேம்படுத்துறேன்னு அவன் கிளம்பி வந்தான். இதுல என்ன சிக்கல் ஆகுதுன்னா வந்து அவங்க வராங்க, அதுல இருந்து இந்த கேம்பெயின் நடக்குது. இது எப்படி நடக்குதுன்னா, சிட்டில பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து விலங்கு நல ஆர்வலர்கள் உலகம் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களையும் குழந்தைகளையும் டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா இலகன மனசு அப்படின்றதுனால பாவம் ஐயோ பாவம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அதை திருப்பி திருப்பி போட்டு காமிச்சு, அதாவது ஆயிரம் விஷயம் நடக்கிறதுல ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா ஜல்லிக்கட்டு கூட சொல்லலாம், ஒரு நாய் அடிபட்டு செத்துது ரோட்ல அப்படின்னா அது திருப்பி திருப்பி காமிச்சா வந்து நாய்களை வந்து காப்பாத்தலன்னு சொல்லி ஒரு ஃபண்ட் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பணம் வரும். யாரு கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த தாக்கம், இது யாரு இப்ப யாரு தாக்கம் ஏற்படுமோ. ரெண்டாவது வந்து பிரபலமான இருக்கிற ஆட்கள் இருக்காங்க, சினிமா நடிகர்கள் இல்ல கிரிக்கெட் வீரர்கள், அவங்க பின்னாடி ஒரு பெரிய கூட்டம், இளைஞர் கூட்டம் இருக்கும் எப்பவுமே. இப்ப நானும் அந்த மாதிரி இருந்தவன் தான். ஆனா அவன் விற்கிற பொருள் நான் என்னைக்குமே நான் வந்து எனக்கு தேவைன்னு நான் நினைக்கல, அவன் விளையாட்டு எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் பின்னாடி போனேன். பட் இப்ப என்ன ஆகுதுன்னா வந்து அவன் முடி வெட்ட மாதிரி நான் வெட்டிக்கணும், அவன் போடுற துணியை நான் போடணும், அவன் சாப்பிட்றதை நான் சாப்பிடணும், அந்த மாதிரி தாக்கம் இருக்கிறவங்க அவங்க சொல்றாங்கல்ல, பீட்டா வந்து ஒரு வீடியோ ஒன்று போடும், ஒரு டிஷர்ட் போட்டிருப்பாங்க, வீகன் ஆயிட்டாங்க, பெஸ்ட் வெஜிடேரியன் அவார்டு. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு நடிகர் மாதவன் வந்து அலைபாயுதே மின்னலே அந்த காலத்துல அவர் பிரபலமா இருக்கும்போது best vegetarian of the year award அவருக்கு கொடுத்தாங்க. ஆடுகளம் படத்துக்கு அப்புறம் தனுஷுக்கு கொடுத்தாங்க. அதாவது வந்து அவர் வெஜிடேரியனா இல்லையான்றது நமக்கு தெரியல. உச்சத்துல இருக்கும்போது அது கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து தனுஷ் பண்ற எல்லா விஷயம் தனுஷ் இதை ஆதரிக்கிறாருன்னா அந்த கருத்தியல் நமக்கு உள்ள வருது. இது ஒரு பக்கம். ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல துவங்கி அது ஒரு தனிப்பட்ட ஒரு கேஸ் வந்து மதுரை பெஞ்சில் போட்டு அது படிப்படியா உச்ச நீதிமன்றம் வரையும் போய் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து கடைசி நிமிஷத்துல பர்மிஷன் வாங்கி ஒரு நாலு வருஷம் அப்படி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன பண்ணாங்கன்னா, அப்ப வந்து திமுக ஆட்சி, அப்ப ஜூலை இருபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, ஆஹ் தமிழ்நாடு ரெகுலேஷன் ஆஃப் jallikattu, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா இதை வந்து நாங்க வந்து ஒருங்கிணைச்சு இதுக்கு வந்து என்ன கட்டுப்பாட்டு கொண்டு வரணுமோ அதை வந்து நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். அதாவது மக்கள் நடத்துறவங்க இவங்கெல்லாம் பேசி நாங்க ஒரு ஒரு வரையறை கொண்டு வரோம், அதை எப்படி நாங்க நடத்துறோம்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. அத்தோட அந்த பிரச்சனை நீங்க முடிஞ்சிருக்கணும். ஆனா என்ன ஆச்சுன்னா வந்து அந்த மசோதா சட்டமா போட்டு ஜனாதிபதியோட வந்து ஒப்புதல் வாங்கல, தேவையில்லை. அது ஆக்சுவலா சட்டத்தை இயக்கி கவர்னரோட இது போதும். பட் இவ்வளவு பெரிய சிக்கல் ஆகுன்றது யாரும் அப்ப நினைக்கல. சரி, நம்ம சட்டம் போட்டோம், கவர்னர் அனுமதி வாங்கியாச்சு, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் தான் ஆட்டம் மாறுது. எப்படி மாறுதுன்னா வந்து காளைகளை கொண்டு போய் அந்த ஆஹ் வனவிலங்குகள் பட்டியலை சேர்க்கிறாங்க. வனவிலங்குகள் பட்டியலில் பர்ஃபார்மிங் அனிமல்ஸ் இருக்கு. அது என்னன்னா வந்து கரடி, சிங்கம், புலி, இதெல்லாம் வந்து நம்ம சர்க்கஸ்ல சர்க்கஸ்ல இதெல்லாம் தடை பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு பட்டியல். அதுல கொண்டு போய் இப்ப சிங்கம், கரடி, புலி அப்படின்னு இருக்கிறதுல இதை வந்து மாடுன்னு இல்லை, காளைன்னு மட்டும் இருந்தது. இதெல்லாமே வந்து ஓரினமா போல, அதாவது இது சிங்கம்னு போட்டிருக்கான், புலின்னு போட்டிருக்கீங்க, இங்க மாடுன்னு தானே போட்டிருக்கணும், காளையும் மட்டும் போடுறோம். அதுல என்ன அந்த நோக்கம் புரியுது, காளை தான் குறி வைக்கிறோம். ரெண்டாவது இது எல்லாமே வனவிலங்கு, இது வந்து வீட்டுல வளர்க்குற விலங்கு. ஸோ இது ஏன் பண்றான் அப்படின்னா, அப்படி பண்ணும்போது prevention of cruelty to animals act வரும். Prevention of cruelty to animals act வந்து union கவர்மெண்டோட, அதாவது ஒன்றிய அரசோட சட்டம். அது எப்படின்னா இந்த விஷயம் வந்து ஸ்டேட் லிஸ்ட் இதுல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போகுது. மாநில பட்டியல இருந்து அந்த அந்த கன்கரண்ட் லிஸ்ட் போகுது. கன்கரண்ட் லிஸ்ட்ல போகும்போது எப்பயுமே வந்து ஒன்றிய அரசோட வார்த்தை தான் ஓங்கி நிற்கும். ஸோ அவங்க பிற்காலத்துல ஒன்றிய அரசை வச்சு இதை செய்யணும் அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்த வந்து இது கொண்டு வரணும். ஸோ இது எல்லாமே சூழ்ச்சி தான். அது அது எப்படி நடந்துன்றது நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து அப்போல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினொன்னுல வந்து ஒரு ஒரு விவாதம். அப்போ வந்து குஷ்பு இருக்காங்களா, அவங்க காங்கிரஸ், அப்போ திமுக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இதுக்கு ஆதரவாகவும் ஹேமாமாலினி அவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பாகவும் வந்து ஒரு விவாதம் எனக்கு அப்ப ஞாபகம் இருக்கு. அப்ப நான் வந்து இந்த விஷயத்த இல்லை, ஆனா அந்த விவாதத்தை பாக்குறேன். நமக்கு உணர்ச்சி பூர்வமே வந்து அதை எப்படி நீ நிறுத்த முடியுன்ற மாதிரி நமக்கு தோணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் நான் இதுல இன்வால்வ் ஆனேன். அப்போ வந்து இப்ப கார்த்திகேஸ்வர சேனாபதி அவரோட தோட்டத்துக்கு போகும்போது ஒரு இது இது நல்லா இருக்கு இந்த விஷயம், நம்ம அதாவது எங்க வீட்டுல இருந்த விஷயம், நாங்க இழந்த விஷயம், அந்த மாடுங்க அந்த சூழல் அங்க பார்த்து அதுக்கப்புறம் வந்து alanganallur போலான்னு போய் பார்த்து அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இருக்கு, நம்ம என்ன நினைக்கிறோம் ஏதோ பிரச்சனை யாரோ பாக்குறாங்கன்னு நம்ம கொஞ்சம் அலசி பார்ப்போம் அப்படின்னு எங்க முயற்சி. அதாவது எங்க குழு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு நாங்க மெரினா போய் நின்னோம். அதுக்கப்புறம் வந்து கேஸு யாரெல்லாம் இருக்காங்க இந்த விஷயம்லாம் நாங்க பண்ணோம். பட் மதுரையில இருக்கவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இப்ப வந்து பிஆர் ஐயா இருக்காரு, அப்புறம் வந்து திருச்சியில இருந்து ராஜேஷ் உண்டிராஜ் இருக்காங்க, அப்புறம் அம்ப அம்பலத்தரசு ஐயா, இவங்க எல்லாம் வந்து கேஸ் நடத்திட்டு இருந்தாங்க, கேஸ் போட்டு. பட் என்ன சிக்கல்னா வந்து இது பின்னாடி இருக்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு புரியல. அந்த புரிதல் ஓரளவுக்கு நாங்க கொண்டு வந்தோம். இதுதான் அதோட வரலாறு.
ஜல்லிக்கட்டுல சாதிய பாகுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சாதிய பாகுபாடு இப்ப இது வரலாறு அடிப்படையா பேசணும்னா வந்து சங்கம் இலக்கியத்துல வந்து ஆயர் குலம் அப்படின்னு வந்து ஆயர் குலத்து பெண் வந்து ஒரு காளை அடக்கிற ஒரு ஆண்மகனுக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு இருக்கு. அப்புறம் இது இது மாடுன்றதே வந்து வந்து லைஃப் ஸ்டாக் பாஸ்டரல் கம்யூனிட்டிஸ் கிட்ட தான் இருக்கும், ஆடு மாடு கோழி. அப்ப அப்ப சூழல் அப்படிதான் இருந்துச்சு, அந்த திணை அமைப்பு அப்படிதான் இருந்துச்சு. பட் இப்போ ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டு அந்த நாயக்கர் பீரியட்னு சொல்றோம்ல மதுரையில, அப்போ வரும்போது என்ன பண்றாங்கன்னா வந்து இதை என்னோட இது உண்மையா பொய்யான்றதை விட என்னோட புரிதல் நான் இப்படிதான் பாக்குறேன், நான் அப்படிதான் எழுதியிருக்கேன் அதை பத்தி. அது வந்து எல்லாருக்குமான ஒரு ஒரு போட்டியா மாறுது. அதாவது வந்து ஒரு கம்யூனிட்டி கிட்ட ஒரு பக்கம் அவங்க இருக்கிற பரப்புல சும்மா ஒன்றும் கிடையாது. ஒரு Edgar Thurston Caste and Tribes of South India ஒரு புக் இருக்கு, ஏழு வால்யூம் புக். அதுல அவர் எழுதியிருப்பாரு. இந்த மாதிரி அவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு, ஒரு வயல்வெளி இருக்கும், அங்க வந்து ஒரு இருபது பேர் வந்து ஒரு மாட்டை கொண்டு வருவாங்க. நம்ம மஞ்சள் ரேட்டை பத்தி எழுதியிருப்பாரு, அதை அவுத்து விடுவாங்க, ஆஹ் அது எப்படி நடக்குதுன்னு எழுதியிருப்பாரு. அதுல அவரே சொல்லியிருக்காரு, மனுஷனுக்கு வேணா அடிபட்டாலும் போடும், மாட்டுக்கு அடிபடாதுன்னு அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபது அந்த வாக்குல புக் இருக்கு. இதெல்லாம் நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டுன்ற பேரே வந்து சல்லிக்கட்டு, அதாவது வந்து அதுக்கு ஒரு பண ஒரு ஒரு போட்டி, அதுக்கு ஒரு பரிசு. அந்த கொம்புக்கு நடுவில் அந்த ஜல்லிக்கட்டை கட்டி விட்டு அதை யாரால எடுக்க முடியுமோ எடுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ கூட மஞ்சு விரட்டு நடக்கிற இடத்துல போய் பாத்தீங்கன்னா வந்து சில இட ஊர்ல ஆஹ் துணி இருக்கும், துணி எடுப்பாங்க. மாட்டுக்கு உரிமையாளர் வந்து ஒரு துணியை கட்டியிருப்பாரு, அந்த துணியை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் துணி திருப்பி வாங்கிட்டு ஒரு பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை வந்து பிடிச்சவங்க வந்து அவங்க ஊர் குலசாமி கோயில்ல போய் போட்டுருவாங்க. இது இதெல்லாம் ஒரு வழக்கம். மா ஒரு பாயிண்ட் எல்லாருமே அதுக்குள்ள வரலான்னு அப்படி இருக்கு. ஒரு காலகட்டத்துல என்ன ஆச்சுன்னா வந்து மாடு நிலம் வச்சிருக்கவங்கன்ற சில சமூகங்கள் தான் குறிப்பா இருப்பாங்க. அந்த சமூகத்திலே நிறைய பேருக்கு நிலம் இல்லாம இருக்கும். இப்போ வந்து நிலமே இல்லாத சமூகங்கள் இருக்கு. இது வந்து இப்படிதான் காலப்போக்கில் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழ்நாட்டுல போகாத பிளாக் கிடையாது. அதாவது பிளாக் மாவட்டம் இல்ல, எல்லா பக்கமும் சுத்தி இருக்கேன். ஓரளவுக்கு வந்து இந்தியாவிலும் சுத்தி இருக்கேன். ஒரு கிராமிய ஒரு விஷயம், ஒரு திருவிழா, ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு வழிபாடு, அந்த மாதிரி ஒரு விஷயம், சாதி பாகுபாடு சுத்தமா இல்லாத ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டு. நீங்க மத்த எல்லா விஷயத்துலயும் போயிட்டா ஒரு குலதெய்வம் கோயில் இருக்கும், அதுக்குன்னு குறிப்பிட்ட சமூகங்களுக்கு மட்டும்தான் அங்க வழிபாடு இருக்கும். மத்தவங்க வர வேணாம்னு சொல்றாங்கன்ற பாயிண்ட்ல அவங்க இவங்கதான் இயல்பா வருவாங்க. ஆனா இந்த விஷயத்துல வந்து அது சுத்தமா கிடையாது. இதை நாங்க திருப்பி திருப்பி சொல்லப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு நாங்க நிறைய இடத்துல பதில் சொல்லியிருக்கோம். இன்ஃபேக்ட் நான் என்ன சொன்னேன்னா, நான் குறி ஒரு அஞ்சு ஊர் பேரை சொல்றேன். எனக்கு இப்ப ஞாபகம், ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து வீரியமா நம்ம அதை யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த ஊருக்கு போய் பாருங்க, நீங்க பார்த்து உங்களால வந்து என்ன கண்டுபிடிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. அங்க போனாவே புரிஞ்சிடும். அங்க வந்து எப்படி பார்த்தாலும் வந்து இப்ப தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு நம்ம நினைக்கப்படுற சமூகங்கள், அப்புறம் வந்து இடைஜாதி எல்லாமே இருக்காங்க, எல்லாருமே பங்கு இருக்கு. கமிட்டி அப்படின்னு எடுத்துட்டா, திருவிழா கமிட்டி எடுத்துட்டா வந்து ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஒரு பத்து சமூகம் இருந்தா பத்து சமூகத்துல இருந்து ஒரு சமூகத்துல இருந்து ரெண்டு பேர் குறைஞ்சது இருப்பாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் வந்து நடந்துட்டு இருக்கு. பட் என்னன்னா சிட்டியில இருக்கிறவங்களுக்கு வந்து இப்ப நான் பிறந்தது வந்து இதே ஊர் சென்னை தான், சொந்த ஊர் பக்கம் தான். எனக்கு வந்து ரெண்டு சூழலும் புரியும். சிட்டியில இருக்கவன் என்ன நினைக்கிறான், நான் ஜாதியை விட்டுட்டேன், கிராமத்துக்கு ஜாதி, சென்னையில் இல்லாத ஜாதியா? அதை பத்தி நம்ம தனி எபிசோடே பண்ணலாம். நம்ம என்ன சொல்றோம்னா வந்து நல்ல விஷயத்தை எடுங்க, கெட்ட விஷயத்தை வந்து திருத்துங்க. நீங்க மொத்தமா வந்து கிராமம் அது கிராமமே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா வந்து அது ஒரு நம்ம காலையில நம்ம சுட்டுக்கிற மாதிரி தான் அது. அப்புறம் வந்து நிறைய விஷயம் சுற்றுச்சூழல் பத்தி பேசணும் அப்படின்னா கிராமம் இல்லாம என்ன சுற்றுச்சூழல் இருக்கு? ஜாதிய புரிதல் இருக்கும், ஜாதிய பெருமை இருக்கும், ஜாதிய வன்மம் இருக்கும். புரிதலோட அணுகுனா இது வந்து நல்லது. பெருமையோ வன்மத்தோட அணுகுனா வந்து அது நம்மளே வந்து ஒரு காலத்துல அதை அழிச்சிடும்.
சீமான் அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியில வந்து ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு அரசு வேலை அப்படின்னு சொல்லி அஜெண்டா எடுக்கிறார். அதை அது வந்து ஜல்லிக்கட்டுக்கு பெனிஃபிட் ஆகுமா, இல்ல இயற்கை விவசாயம் சார்ந்து இருக்கவங்களுக்கு பெனிஃபிட் ஆகுமான்னு சொல்லுங்க.
ரெண்டு கேள்வியா பிரிச்சு பதில் சொல்றேன். முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருக்கு சொன்னது என்னன்னா வந்து ஆடு மாடு வளர்க்கறவங்களாம் வந்து அரசு வேலை. இதை நான் வந்து உடனே எல்லாரும் வந்து கிண்டல் அடிப்பாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா வந்து ஒண்ணு, லைஃப் ஸ்டாக் பாஸ்டரலிசம் அப்படின்றது ஒரு important contributor economy, village economy. அதாவது வந்து வறட்சி இருந்ததுன்னா வந்து உழைக்கிறதுக்கு வந்து ஆடு மாடு தான். ஆடு மாடு ரெண்டு ஆடை வச்சு வயசானவங்க இருக்காங்க, எண்பது வயசு இருப்பாங்க, அவங்களுக்கு அரசாங்கம் பென்ஷன் கொடுக்கறது இல்லை, எந்த விவசாயிக்கும் பென்ஷன் கிடையாது. அவங்க நல்லா நீங்க ஊர் பக்கம் போயிருந்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பத்து ஆடு ஒரு ரெண்டு மாடு அந்த மாதிரி மேய்ச்சிட்டு சுத்துறது இவங்க தான். இப்ப அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டைஃபன் கொடுக்கறதுன்றது நான் நான் கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா அந்த அது அவங்களுக்கு தேவைப்பட்ட விஷயம். ரெண்டாவது வந்து கால்நடை அப்படின்றத வந்து விவசாயத்தை பிரிச்சு பார்க்கறதே ஒரு முட்டாள்தனம். இது நம்மளோட நம்மளோட விவசாயன்றதே வந்து கால்நடை அடிப்படையில் இருக்கிற விவசாயம். ஏன்னா நமக்கு தான் வந்து அந்த அளவுக்கு வந்து வந்து கால்நடை செல்வம் இருக்கு இங்க. குறிப்பா தமிழ்நாடும் குஜராத்ல தான் அதிகமான வந்து அந்த பிரீட்ஸ், ரெஜிஸ்டர்ட் பிரீட்ஸ் இருக்கு. இது இப்ப அவரு சொன்னது வந்து எல்லாரும் படிப்பை விட்டுட்டு போயிட்டு விவசாயம் பண்ணுங்க, ஆடு மாடு மேய்ங்க அந்த மாதிரி. அதாவது அது எல்லாமே தனிப்பட்ட ஒரு மனிதனோட முடிவு, அது அவங்க எடுக்க. நான் என்ன சொல்றேன்னா வந்து எல்லாம் படிச்சு முடிச்சு இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்ப நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா எனக்கு இது போதும்னு நினைக்கிறவங்க வந்து போறது வந்து வந்து தப்பு கிடையாது. இந்த இடத்துக்கு வராதவங்க வந்து நீ அங்கேயே இருந்து சொல்றது நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லாருக்கும் அந்த ஆஸ்பிரேஷனல் ஒன்று இருக்கும். நீ படி, வேலைக்கு போ, பத்து வருஷமோ இருபது வருஷமோ சம்பாரி, அதுக்கப்புறம் வந்து நீ போய் கிராமத்துல போயிட்டு உன் கிராமத்துல இன்வெஸ்ட் பண்ணு, இல்ல நீ வந்து ஒரு சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி விஷயத்துல போய் பண்ணுன்றது அது வேற மாதிரி. அவர் சொல்றதை வந்து நம்ம கொஞ்சம் வேற மாதிரி பார்த்தா அது புரிதல் வரும். பட் நமக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் அது முதல்ல அவங்க அதை வந்து ஒரு ஒரு கிண்டலா பண்ணி அது அதை வளர விடக்கூடாதுன்னு நினைச்சா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
ஜல்லிக்கட்டுக்கு பிறகு ஒரு பெரிய விழிப்புணர்வு பாரம்பரியம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இப்ப அதனுடைய எதிர்காலம் என்ன மாதிரி இருக்கும்?
ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்ச அப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஏதாவது நான் பண்ணணும் அப்படி, நான் இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை, அப்புறம் நான் பண்ற வேலை, இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது வந்து நம்ம ஏதாவது பண்ண நினைக்கும் போது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா விவசாயத்தை நோக்கி வந்தாங்க. அப்புறமா தான் வந்து அது கரெக்டாக அந்த நெடுவாசல் பிரச்சனை எல்லாம் வந்துச்சு, கதிராமங்கலம் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் நாங்க வந்து பேசுறோம், மென்டர் பண்றோம். என்ன சொல்றோம்னா முதல் விஷயம், ஊக்குவிப்பு. ஒரு பொருள் நீங்க வாங்குனீங்கன்னா அந்த தொழில் நல்லா இருக்கும்ன்றது தான் எங்க கான்செப்ட். உங்க பொ நீங்க வாங்குற ஒரு பொருளோட எவ்வளவு பண சதவீதம் யாருக்கு போகுதுன்றதை நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, எங்கேருந்து வருது யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மாறுவீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி மாறிட்டு இருக்காங்க இப்ப. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து படித்த இளைஞர்கள், வேலை இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து அவங்களோட சிந்தனை, அவங்களோட அவங்களோட அந்த எக்ஸ்போசர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதை வந்து கொண்டு வராங்க. நாங்க என்ன பண்றோம்னா வந்து அதை வந்து கொஞ்சம் வழி நடத்துறோம். இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. எங்களுக்கு வந்து கிராமப்புற சூழல், விவசாயம், நீர், இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இயல்பாகவே எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கு. அந்த புரிதல் நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறோம் கண்டிப்பா. அதாவது இப்ப பிளாஸ்டிக் பேன் வந்திருக்கு, தமிழ்நாடு அரசு பண்ண ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம். நான் பார்த்த வரைக்கும் ஓரளவுக்கு நிறைய பேர் அதை கடைபிடிக்கிறாங்க. கடைக்காரங்களே வந்து சொல்றாங்க வாடிக்கையாளர் கிட்ட, நீங்க பை கொண்டு வர வேண்டியது தானே அப்படின்னு. இதுக்கு பை இருக்குல்ல, இப்ப துணி பை ஒண்ணு, இந்த துணி பை பண்ற நண்பர் நண்பர்கள் இருக்காங்க. அதாவது ஒரு மூணு நாலு வருஷமாவே வந்து பிளாஸ்டிக் வேணாம் இது பண்ணுங்கன்னு அவங்க பிரச்சாரம் பண்ணி அவங்க சொந்த பணத்தை போட்டு அவங்க இறங்கி வேலை, அதாவது அர்ப்பணிச்சிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி விஷயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி அரசாங்கம் சில விஷயம் பண்ணோம். மக்கள் வந்து மக்கள் வந்து மாறணும், திருந்தணும்னு சொல்ல மாட்டார். மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் தான் வேணும், நான் சுற்றுச்சூழலை பாதிக்காம என்னால சந்தோஷமா வாழ முடியுமான்றது அவங்க யோசிக்கணும். ஸோ நிறைய விழிப்புணர்வுக்கு தமிழ்நாடு மாதிரி ஒரு அந்த விழிப்புணர்வு எந்த மாநிலத்திலும் இல்லை. பரவலா இருக்கு, சென்னை அப்படின்னு இல்லாம பரவலா எல்லா பக்கமும் பண்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அதோட விலை வந்து இந்த மாதிரி வந்திருக்குன்றது சந்தோஷம்.
நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்ட திரு ஹிமாகிரண் அவர்களுக்கு நன்றி.